லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
மயிலை மோகன் நம்பர் ஒன்பது பி சந்து அமெரிக்கா.
பீ சந்தா செத்தா பயல பீ சந்தும் போட்டுருக்கான் போக்கான மாதிரிலாம்.
ஆமா, பி போட்டு சுழி போட்டுருக்கான் பாருங்க.
இங்கேயே சும்மையே பீ பீன்னு கிடக்கணும் நம்மளை போட்டு.
யானை பாத்ரூம் போதும் உங்களுக்கு?
ஆமா, ஒரே இவனு ஆகி போற மாதிரி எனக்கு இவரு ஆகி போயிட்டே இருக்கு எனக்கு இப்போ.
ஆகி போயிட்டே இருக்க.
அடப்பு ஓப்பன் ஆயிட்டு அடப்பை அடைக்கணும். அதனால அப்பாட்ட சொல்லி ஒரு ஆப்பு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா, இந்த பாரு, லெட்டர் லெட்டர் பாரு.
ஒரு ஏத்து ஆப்ப
என்னல இது மந்திரிச்சு கையமா அனுப்ப அனுப்பிருக்கானுவா?
தாலினே
தாலி என் தேவையில்ல புலி தாலி
தாலி ஏதோ கொட்டையை அனுப்பிருக்கான் பாருங்க. பாருங்க, தாலி கொட்டை,
தாலி கட்ட
மாங்கொட்டை
வளையல், சிவந்த சிவந்த கணக்கு எனக்கு சிவந்த வளையல். ஆ ஏதோ வளையல்,
உடஞ்சிட்டுனே.
மஞ்சள்
மஞ்சள்
அது என்னன்னு கவர்ல வித்தியாசமா இருக்கு.
எல்லாம் சரி. இது என்ன மாத்திரை?
மாத்திரை
இது தலைவலி, இது காய்ச்ச மாத்திரை.
காய்ச்ச மாத்திரை. இது எதுக்கு காய்ச்ச மாத்திரை எதுக்கு?
ஆச்ச மாத்திரையே இருக்காது ப்ரோ.
என்னல இது?
ஐயோ வேணா வேணா. சரி ஆசைப்பட்டீங்க. ஐயோ தெரியல
என்னது சின்ன பிள்ளை வைக்கிறது என்ன?
தெரியல எனக்கு நண்பர்களே.
ஆய் வந்து வைக்கிறதா?
நான் இப்ப இவ்வளவு நேரத்துல ஊமை.
என்னதுல இது?
தெரியல
ஆனா இது புதுசு தான். என்ன?
ஒண்ணு தெரியலண்ணே.
எனக்கு தெரியாத நண்பர்களே. ஆனந்தம் அண்ணாச்சி தான் பேசிட்டு இருக்காங்க.
ஆனா இது சுத்தமா புதுசாக தான் வந்திருக்கு, யூஸ் பண்ணலாம்.
மாஸ்க்குண்ணே, வேற ஒண்ணும் இல்ல.
மாஸ்கா போயேன், சின்ன பிள்ளைக்கு ஆய் வைக்கிறது இது. கொட்டை முத்து. நான் விஷயத்திற்கு வருகிறேன்.
விஷயத்துக்கு வரேன்.
ஓ, இவர் விஷயத்துக்கு வராங்களாம். நான் விஷயத்துக்கு வருகிறேன் தலைவரே. என் நண்பனுக்கு திருமணம் நடக்கும் இருப்பதால் முதல் இரவு பத்திரம் எதுவும் தெரியவில்லை.
முதலிரவை பத்தி டவுட் கேக்காப்ல.
முதலிரவு எதுவும் தெரியவில்லை தெரியவில்லை அவனுக்கு என் என்கிட்ட சொன்னான். நான் ஒரு ஒரு நாள் உங்கள் வீடியோவை பார்த்து கொண்டே இருந்தேன். அப்போது இந்த வீடியோவில் உங்களை பார்த்து உங்களை வச்சு முதல் இரவு
பார்க்கணுங்க.
ஏல பேர ஆம்பளை நினைச்சு என்ன நினைச்சிருந்தா இல்லை ஒரு ஆம்பளை சிங்கம்ல தெரியுமா என்ன பேர போவான். உங்களை வீடியோ உங்களை வச்சு முதல் இரவு ஒத்திகை பார்க்கலான்ட்டு ஆசைப்படுகிறேன். வந்து பாருவா,
உங்களை வச்சு உங்களை வச்சு ட்ரையல் பார்க்கணுங்க.
வா அவுத்து போட்டு காட்டுறேன், வந்து ஒத்திகை பாரு. நீ செத்தா பயலுலா. படிக்கிற
படிக்கிற வரைக்கும்
படிக்கிறான் மயிலாப்பூரில் ஹோட்டலில் ஒரு ரூம்பு போட்டிருக்கிறேன். ஓ, மயிலாப்பூர் ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கியா? சரி சரி. தலைவரே மெண்டு படில இந்த இதை மட்டும் படி, கீழே மட்டும் படி, மேலே படிச்சாச்சு.
தலைவர் நான் தா அனுப்பியிருக்கிற தாலி கயிறு கட்டி கொண்டு மெட்டி வளையல் போட்டுக்கொண்டு கம்மல் கம்பல் சாரி கம்பல் கம்பல்சரி கட்டி கட்டிக்கிட்டு வாங்க தலைவரே.
ஒட்டுது
முக்கியமாக கழு கழுவிட்டு வாங்க.
இல்ல? ஆமா, இது அது இல்ல, இது
என்ன
இப்ப நான் வருது
தலைவரே முக்கியமாக கழுவிட்டு வாங்க.
டிவில வருமா இது? ஆ படி.
உங்களுக்கு ஒரு கவிதை. ம மணி மணி பத்து முப்பது கதறு கத்து வாரண்ணே.
பேர போவான் பத்து முப்பது கதரா?
அது
ஏல ஏ எரமாடு மேல இது இது எங்களை அனுப்பியிருக்கேன் எனக்கு நீ? ஆ ஆ இப்போ தெரியும் டிவில வரும்ல இது.
அது என்னண்ணே
இப்போ இப்போ மாடல் உள்ள மாடலை பார்க்கணா பேர போகணும். உட்காந்து வாங்குறானோ பாரு உட்காந்து. ஆ படிச்சிட்டியா?
தலைவர், நீங்கள் செத்துட்டா உங்கள் செல்போன் எனக்கு தான்.
வச்சுக்கோ, செல்போன் வச்சுக்கோ. ரெண்டு கொட்டை மேலே வச்சுக்கிறியா நீ? என்ன ரொம்ப அசிங்கம் போட்டுருக்கான்.
இல்லைண்ணே, உங்கள் அப்பன் கணேசன் தானா பண்ணுறான்,
ஆ உங்க அப்பன் கணேசனா
ஆனாவா
தானா பண்ணுறாரா ஏதோ.
தானா பண்றாரா?
ஆமாம், இப்போ பண்ணுறான் போதே தலைவரே படித்ததும் உங்கள் ஊரை பொறுக்க போங்க.
ஊரை பொறுக்க ரைட்டு. ஒரு அட்டை பார்த்தேன், ரொம்ப அருமையா இருக்கு, சூப்பர். என்ன வச்சு வா நக்கு வாயில வச்சு அதை வச்சு
உங்களுக்கு தான் பாசமாக அனுப்பியிருக்காங்க. வச்சுக்கோங்க
ஏற மாட்டே அனுப்பியிருக்கான் பாரு. சி
உங்களுக்கு ஆய் ஒழுகு ஓயாம போகுது இல்லைண்ணா, அதை வச்சுக்கோங்க.
தலைக்கு வச்சு.
ஓ எங்க அப்படி சொல்லாதல, அப்படி ஆகி போட்டு
போக போய் சொல்லுங்க.
எப்ப முடிஞ்சு இன்னைக்கு என்னமோ ஒரு ரூம்ல வந்து அவசரமா ஒரு ஆய் வந்துட்டு.
இனிமேல இனிமேல போகும் பாருங்கண்ணே. தடாலடி தடாலடி தானே.
சரி ஆ என்ன படி என்னட்டு பாரு,
gp Muthu Kovai Siva Darwin Tom Karthik Kani Jeeva Manoj இவங்க எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு போட்டுருவாங்க. உள்ளங்க பாருங்க.
லெட்ரு போடுவாங்கன்னு சொல்லு.
போட்டிருக்க
மொட்டையே சொல்றீங்க நீ.
அண்ணாச்சி அப்படி வச்சிட்டோம்ல.
கத்து நேற்று நேற்று தூத்துக்குடியில அவன் கத்துற வித்தியாசமா இருக்கும்.
அப்படி இல்ல இல்ல
ஓ லாலிபப் அனுப்பிருக்கீங்க எனக்கு.
லாலிபாப்பு
ரைட், லாலிபப் அனுப்பியிருக்காங்க.
நாளைக்கு மூக்குல விட்டுலாம் போல இருக்க, அவ்வளவு பெருசா இருக்க வட்டை.
அன்புள்ள ஜாமான் ஸ்டார் அவர்களுக்கு உங்கள் ஜாமான் நலமா? நலம் அறிய ஆவல்.
நலம் நலம்
எதுல போனாலும் அதுலயே வாங்குற நீங்க போக்கலாம் மரலா. சி இந்த இந்த ஆவல். இந்த பேப்பரை படித்தவுடன் சாமானை தூக்கி காட்டவும். ஆ சாமானை தூக்கி காட்டணுமா?
காட்டுங்கண்ணே.
ம் தூக்கி காட்டணுமா?
கேட்காங்கண்ணே, எல்லாம் அன்பு உள்ளங்கள் கேட்குங்கும் போது நம்ம
சரி, ஏன் ஜாமான் கிழட்டு ஜாமான் உன் ஜாமான் ஃப்ரெஷ் ஜாமான் தானே காட்டேன்.
உங்க உங்க நம்ம கிழட்டு ஜாமான் தான் அவங்க கேட்காங்க. கிழட்டு ஜாமான் தான் விளையாட்டு ஜாமான் நல்லா இருக்குன்னு சொல்லி உங்க இது கேட்காங்க.
போங்கிறாங்க பூசு பயிலாம் கட்டி இந்த இந்த தூக்கி காட்டவும்.
கட்டிங் பண்ணுங்க.
க தாத்தா தாத்தா எப்படி தாத்தா என்னது என்னது காட்டியவுடன் ரெண்டு குழு.
தாத்தா தாத்தா தை தாத்தாக்குள்ள நெய்.
அட அசிங்க அசிங்கமான போறானோ வாயிலும் வந்துருது எனக்கு.
அட வெக்க
ஆ டாவின் டாவினின் டப்பா சேனலை படிப்பா. ஆ இது இதில் உள்ள ப படி போஸ்ட்டு ஒன்று உள்ளது. போஸ்ட்டை பார்த்தேன், போஸ்ட்டு தாறு மரம் இருக்கு. பேல போல ஏழை இப்படிலாம் வந்து அனுப்புறியா அசிங்க அசிங்கமா, வெக்கம் இல்லை. நான் படி.
இல்ல
இல்லை.
என்ன பண்றது? அன்புள்ள சார் அவர்களுக்கு உங்கள் நலமா நலம் அறிய ஆவல். இந்த பே பேப்பரை படித்தவுடன் நாம் தூக்கி காட்டி காட்டியவுடன் ரெண்டு செய்யுங்க.
ஆ
டாம் சென் சரி ரைட்டா. உங்கள் கீழ் உங்கள் படத்தை பாருங்கள். அதில் உங்கள் படி படி போஸ் ஒன்று இருக்கு.
படி போசா
என்னது படி போஸ்ன்னு என்னது? என்ன ஒன்று இருக்கான்?
என்ன பண்ணிருக்கான்? அதே பாக்கியம் இருக்கு நீ
இப்போ கனி பேர் போட்டிருக்கு. தலைவர் இதை படியுங்கள். ஓகே, ஆ இதை படிங்கண்ணா.
கொண்டா படிக்க. ஆ
தலைவரை கவிதை. தலைவரை உங்கள் உங்களுக்காக ஒரு கவிதை. வானத்தில் வானத்தில் போவது விமானம், நீங்கள் உயிரோடு இருப்பது அவமானம்.
ஒருத்தன் கமாண்டில் போட்டிருக்கான் இன்னைக்கு, நீங்கள் குடும்பத்தை எப்போ சாவிங்க அப்போ சந்தோஷம்னு போட்டிருக்கான். ஆடா எரும மாட்டு பயல வாயை வச்சு அறுத்து கிழிச்சு விடுவான் அறுத்தாமா.
தலைவர் இதை படித்தவுடன் கிழித்து விடும். அதை படிங்க, அதை படிங்க, பேர் படிங்க.
இல்லை என்ன ஆ படிக்க. ஆ அதில் உள்ள படித்த போஸ்ட்டு ஒன்று கொடுங்கள். என்ன கொடுக்கணுமா?
முத்தம் கொடுக்கணும்.
கிஸ் கொடுங்க.
கனி டால்வின் ஆ கனி டால்வின் சிவா ஜீவா கார்த்திக் மனோஜி ஹரி சூர்யா கிருத்திக் தலைவரே இதை படித்தவுடன்
கிழித்து விடும்.
இதை ப சரி, இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு எனக்கு ஒரு மாதிரி இருக்க புள்ள. இவ்வளோ பெருசா இருக்குல்லப்பா. என்ன பிள்ளை
நம்பருக்கு போன் அடிக்குமா?
அடிப்போம் பாரு. அதை அது இல்லை அதையே பாக்கி
கரெக்டா உள்ள வைக்கணே லெட்டரை.
ஏ போக்களி ஏ அபு பேஜில் போவான்.
எடுக்கலண்ணே, உள்ள வைக்கிறேன்.
நீ இந்த படத்தை அனுப்பி.
அபு சாரா போங் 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 போங்.
ஆ சரி நண்பனே, படிச்சாச்சு போதும்.
ஆஸ்பர சீட்டு மேலே.